Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முதலில் நாம் கந்த புராணத்தின் பாயிரம் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றியுள்ள கந்த புராணத்தில் பாயிரம் மற்றும் பாயிரப்படலம் என்ற இருவேறு பகுதிகள் அமைந்துள்ளன. முதற் பகுதி பாயிரம் என்றும் ஏழாவது பகுதி பாயிரப்படலம் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. பாயிரத்தில் 5 திருவிருத்தங்கள் உள்ளன. திகடச் சக்கர என்று தொடங்கும் செய்யுள் தவிர உச்சியின் மகுடம் மின்ன ஒளிர்தரு நுதலின் ஓடை வச்சிர மருப்பின் ஒற்றை மணிகொள் கிம்புரி வயங்க மெய்ச்செவி கவரி தூங்க வேழமா முகம் கொண்டுற்ற கச்சியின் விகடச் சக்கர கணபதிக்கு அன்பு செய்வாம் என்ற செய்யுளையும் விகடச்சக்கர விநாயகருக்கு சூட்டியுள்ளார். சுப்பிரமணிய காப்பு என்ற தலைப்பில் மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்ற பாடலை இயற்றியுள்ளார். இப்பாடல் அன்றாடம் முருகனை துதிப்பதற்கு ஏற்ற எளிய தோத்திரப் பாடலாகும். இந்திரர் ஆகி பார்மேல் இன்பமுற்று இனிது மேவிச் சிந்தையில் நினைந்த முற்றி சிவகதி அதனில் சேர்வர் அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேர் கந்தவேள் புராணம் தன்னை காதலித்து ஓதுவோரே. நூற்பயன் கூறும் இந்த பாடலும் பாயிரப் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வேதங்களையும் திருமுறைகளையும் ஓதுவது போல் கந்த புராணத்தையும் காதலித்து ஓத வேண்டும் என்று கச்சியப்பர் கூறும் கருத்து சிந்தித்தற்குரியதாக இருக்கிறது. வாழ்த்து பாயிரத்தின் நிறைவு பாடலாக அமைந்துள்ளது. உலகத்து உயிர்கள் குறைவிலாது வாழ வேண்டும் என்றால் அதற்கு மூன்று இன்றியமையாத தேவைகள் நிறைவேற வேண்டும். முதலாவது, உரிய பருவத்தில் தவறாது வான்மழை பொழிய வேண்டும். விளை பொருட்களும் கனிம வளமும் பெருக வேண்டும். அவற்றை காத்து வகுக்கும் அரசாட்சி அமைய வேண்டும். இவை வாய்த்திட மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீதி நூல்கள் கூறும் அறங்களை மதித்து போற்ற வேண்டும். தன்னலமும் போலித்தன்மையும் இல்லாத நல்ல தவமும் வேள்விகளும் பெருக வேண்டும். மேன்மை மிக்க சைவ நெறி ஓங்குதல் வேண்டும்.
அன்பே சிவம் என்பதால் சைவ நெறி என்பது அன்பு நெறியே ஆகும். இயற்கையும் மண்ணும் அரசனும் தங்கள் கடமைகளை தவறாது செய்திட எதிர்பார்க்கும் மனித இனம் தானும் தன் கடமைகளை தவறாது செய்ய வேண்டும். அதற்கு கடவுள் நம்பிக்கை, அறநூல்களின் வழி நடத்தல், தவம், வேள்வி முதலான நற்செயல்களில் ஈடுபாடு ஆகியவை இன்றியமையாதவை என்பது சான்றோர் கருத்து. இதையே கச்சியப்பரின் வாழ்த்தும் வலியுறுத்துகிறது. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று இப்பாடல் அமைகிறது. தொடர்வது கடவுள் வாழ்த்து. பாயிரத்தை அடுத்து வரும் கடவுள் வாழ்த்து பகுதியில் கச்சியப்பர் 25 பாடல்களை இயற்றியுள்ளார். அவற்றுள் 6 சிவபெருமானுக்கு உரியவை. சிவசக்தியை போற்றுவது ஒன்று, மீண்டும் விநாயக கடவுளுக்கு ஒன்று, வைரவ கடவுளுக்கு 2, வீரபத்திர கடவுளுக்கு 1, சுப்பிரமணிய கடவுளுக்கு 7, திரு நந்திதேவருக்கு 1, நால்வர் பெருமக்களுக்கு தலா 1, திருத்தொண்டர்களுக்கு 1, சரஸ்வதிக்கு 1 என்ற கணக்கில் பாடல்களை இயற்றியுள்ளார். சிவபெருமானை குறித்த முதல் பாடல் மிகவும் பிரபலமானது. திருவந்த தொல்லை புவனத்தொடு தேவர் போற்றிப் பெரு வந்தனை செய்து அரிதற்கரும் பெற்று எய்தி அருவம் தனையும் உருவம் தனையும் அன்றி நின்றான் ஒருவன் தனது பதம் தன்னை உளத்துள் வைப்போம். சுப்பிரமணியர் குறித்த முதல் 6 பாடல்கள் முறையே திருப்பரம் குன்றமர் சேயை போற்றுவோம், சீரலைவாய் வரு சேயை போற்றுவோம், ஆவினன் குடிவரு அமலர் போற்றுவோம், ஏரகத்து ஆறுமுகன் அடிகள் ஏத்துவாம், குன்றுதோர் ஆடிய குமரர் போற்றுவோம், பழமுதிர் சோலையும் பகவர் போற்றுவோம் என்று 6 படை வீடுகளில் அமர்ந்த பெருமானை போற்றுகின்றன. ஏழாவது பாடல் கச்சியப்பரின் அன்றாட வழிபாட்டு மூர்த்தியான காஞ்சி குமரக்கோட்டத்து ஆறுமுகப்பிரான் அடிகளை போற்றுகின்றது. தொடரும் நிகழ்வு அவையடக்கம். அவையடக்கம் என்பது அவையை அடங்கச் செய்வது என்றும் அவைக்கு அடங்குவது என்றும் பொருள்படும். அதாவது நூலாசிரியர் தமது அறிவாற்றலால் அவையோரை அடக்க வேண்டும். அவையில் கற்றறிந்த சான்றோர்கள் பலரும் இருக்கக்கூடும் என்பதால் நூலாசிரியர் அவைக்கு அடங்கி பணிவாக பேசுதல் வேண்டும். கச்சியப்ப சிவாச்சாரியர் அவையை அடக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது.
ஏனெனில் முருகனே சோழ நாட்டுப் புலவராக வந்து சான்று காட்டி அனைவரையும் அடக்கிவிட்டான். தமது நூலை படித்து அரங்கேற்றத்தை தொடர்ந்த கச்சியப்பர் சிறிதும் செருக்கில்லாமல் பணிவாக அவையடக்கம் கூறினார். அவையடக்கப் பகுதியில் மிகவும் அதிக எண்ணிக்கையில் 20 பாடல்களை பாடி பணிவுடைமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் கச்சியப்பர்தான். இறை நிலம் எழுதுமுன் இளைய பாலகன் முறை வரைவேன் என முயல்வது ஒக்குமால் அறுமுகம் உடையவோர் அமலன் மாக்கதை சிறியதோர் அறிவினேன் செப்ப நின்றதே. முற்காலத்தில் கல்வி கற்பிக்க தொடங்கும் பொழுது மாணவனின் கையை பிடித்து மணலில் எழுதச் செய்வது மரபு. அவ்வாறு எழுத்துப் பயிற்சி தொடங்கும் ஒரு மாணவன் நான் இப்போதே ஒரு நூல் எழுதப் போகிறேன் என்று முயல்வதை போன்றது எது? ஆறுமுகனாகிய கந்தவேளின் மாக்கதையை சிறியதோர் அறிவுடைய யான் பாடத் தொடங்கிய செய்கை என்று கூறுகிறார் கச்சியப்பர். இப்பாடலில் நூல் இயற்ற முயல்வதை முறை வரைவேன் என முயல்வது ஒக்கும் என்கிறார். தெய்வீக நூல்களை முறை என்று வழங்குவர். 12 திருமுறை, சன்னதி முறை, அடங்கன் முறை போன்ற வழக்குகளின் பொருளை இப்போது நாம் உணரலாம். தோற்றம் ஈறு இன்றி தோற்றிய சூர்பகைக்கு ஏற்ற காதைக்கு எவன் பெயர் என்றிடில் ஆற்று ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் போற்று கந்தபுராணம் என்பதே. இப்பாடலில் நூலின் பெயரை கந்தபுராணம் என்று முன்னோர், அதாவது மேலையோர் போற்றுவர் என கூறுகிறார். வடமொழியில் முன்னரே இப்புராணம் காந்த மகாபுராணம் என்ற பெயரில் அறிமுகமாகி இருந்தது. அதனை தமிழில் கந்தபுராணம் என்று மேலையோர் குறிப்பிட்டனர். அம்முன்னோர்கள் தங்களுடைய 5 பொறிகளையும் நன்னெறியில் செலுத்தியவர்கள். புலனடக்கமுள்ள பெரியோர் கூறிய பெயரை தமது நூலுக்குச் சூட்டுவதில் மகிழ்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். அவையடக்க பகுதியின் நிறைவு பாடலில் கச்சியப்பர் கந்தபுராணத்தை காஞ்சியிலிருந்து இயற்றிய செய்தியை அகச்சான்றாக கூறுகிறார். வேலாயுதம் தாங்கிய நம்பியாகிய முருகனின் வரலாற்றை ஏகாம்பரர் உமையுடன் வீற்றிருக்கும் காஞ்சியில் இருந்து பாடியதாக குறிப்பிட்டுள்ளார். வெம்பு சூர் முதல் வீட்டிய வேற்படை நம்பி காதையை நற்றமிழ் பாடலால் உம்பர் போற்ற உமையுடன் மேவிய கம்பர் காஞ்சியில் கட்டுரைத்தேன் யான் என்று கூறுகிறார்.
நிறைவாக வருவது ஆற்றுப்படலம். பாட்டுடை தலைவனின் வரலாற்றை பாடுவதற்கு முன்னர் அவனுடைய நாட்டையும் நகரத்தையும் பாடுவார்கள். அதற்கும் முன்னர் அந்த நாட்டிற்கு வளம் சேர்க்கும் ஆற்றை பாடுவது தமிழ் இலக்கிய மரபு. மனிதகுல நாகரீகம் ஆற்றுப் படுகைகளில் தோன்றி வளர்ச்சியடைந்ததை வரலாறு கூறுகிறது. சிந்து சமவெளி நாகரீகம், நைல் நதி நாகரீகம் போன்ற நாகரீகங்களை உலக வரலாறு உரைக்கிறது. உயிர்களின் வாழ்க்கைக்கு இன்றியமையாத நீரை தந்து நிலத்தை வளமாக்கி வாழச் செய்பவை ஆறுகளே. அறிவாற்றலுடன் விளங்குபவர்கள் நான் காவிரி தண்ணீர் குடித்தவன் என்றும் நான் தாமிரபரணி தண்ணீரை குடித்தவன் என்றும் பெருமையாக கூறிக்கொள்வார்கள். அப்படி என்னதான் அந்த ஆற்று தண்ணீரில் இருக்கிறது? கணினியின் நினைவகத்தில் பயன்படும் சிலிக்கான் சில்லுகள் ஆற்று மணலில் இருந்து தயாரிக்கப்படுகிறது என்ற அறிவியல் உண்மையோடு இக்கருத்தை இணைத்து சிந்தித்தால் ஆற்று தண்ணீரின் மகிமை நமக்கு புலனாகும். பாலியாறு என்னும் பாலாறு தொண்டை நாட்டில் உள்ள ஆறாகும். அது நந்தியம் பெருவரை என்னும் மலையில் உற்பத்தியாகிறது. கரிய மேகம் கடல் நீரை முகந்து நந்தியம் பெருவரையில் பொழிவது காளத்தி வேடர் கண்ணப்பர் வாயில் கொணர்ந்த நீரை சிவனுக்கு மஞ்சனம் ஆட்டுவது போல், அதாவது அபிஷேகம் செய்வது போல் உள்ளது என்கிறார் நாயன்மார்களிடம் ஈடுபாடு உடைய கச்சியப்ப சிவாச்சாரியர். பூட்டு கார்முகம் தன்னொடும் தோன்றிய புயல்வாய் ஊட்டு தன்புணல் நந்தியங்கிரிமிசை உகுத்தல் வேட்டுவர் குலத் திண்ணனார் மஞ்சனம் விமலர்க்கு ஆட்டுகின்றதோர் தனிச்செயல் போன்றுள்ளதே என்கிறார். பெருக்கெடுத்து ஓடிய பாலியாற்று வெள்ளம் கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு வைகை நதியை நினைவுபடுத்தியது. உடனே அவருக்கு ஈசனின் திருவிளையாடல் நினைவுக்கு வருகிறது. வைகை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு கரை உடைப்பெடுத்தது. மதுரை மக்கள் வீட்டுக்கு ஒரு ஆள் வீதம் அனுப்பி கரையை அடைக்க வேண்டுமென்று அரசன் ஆணையிட்டான். அன்றாடம் பிட்டு விற்று வாழ்க்கை நடத்திய ஏழை மூதாட்டிக்காக சிவபெருமானே கூலி ஆளாக வந்தான். மூதாட்டி அளித்த உதிர்ந்த பிட்டை சுவைத்து உண்டு கரையடக்கச் சென்று பிரம்படியும் பட்டான் சிவபெருமான். ஆற்றுப்படலத்தின் 27வது பாடலின் முதல் 2 அடியில் இந்த வரலாற்றை கூறி அடுத்த 2 அடிகளில் திருஞான சம்பந்தர் செய்த புனல்வாதத்தின் சிறப்பை உரைக்கிறார். சம்பந்தரின் பதிகம் எழுதப்பட்ட ஏடு வெள்ளத்தை எதிர்த்துச் சென்று கரையேறிய இடமே இன்றும் திரு ஏடகம் என்ற பெயருடன் விளங்குகிறது.
பாலியாற்றில் மீன்கள் நீரை எதிர்த்து நீந்திய காட்சி கச்சியப்பருக்கு இந்த வரலாற்றை நினைவுபடுத்தியது. உதறுகின்ற சிற்றுண்டி கொண்டு ஒலி புனல் சடைமேல் மதுரை நாயகன் மண் சுமந்திட்ட மாநதியில் முதிரு முத்தமிழ் விரகனது ஏடென மெய்மீன் எதிர் புகுந்திடப் போவது பாலியா மீயாறு என்று கூறுகிறார். சிற்றுண்டி என்ற சொல் கச்சியப்பரின் காலத்தில் வழக்கிலிருந்தது என்பது இப்பாடலால் நமக்கு தெளிவாகிறது. நாளைய நிகழ்வில் கந்தபுராணத்தில் திரு நாட்டுப்படலம், திரு நகரப்படலம், பாயிரப்படலம், கந்தவேள் கதை சுருக்கம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் பாயிரம், கடவுள் வாழ்த்து, அவையடக்கம், ஆற்றுப்படலம் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.